எழுபது சதவீதம் சாதகமாகவும் முப்பது சதவீதம் பாதகமாகவும் இருக்கிறது. ஏழாம் இடத்தில் இருந்து உங்களை ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை எல்லோரும் பார்க்கிறார்கள். நல்லவங்களும் பார்க்குறாங்க, கெட்டவங்களும் பார்க்குறாங்க உங்களை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தான் நல்லவங்களுடைய லாபம் அதிகமாக இருக்குது, கெட்டவங்களுடைய பார்வையால் பாதிப்பு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயமே உங்களுக்கு. இப்படி பார்க்கும்போது ஏழாம் இடத்துல யார் யார் இருக்காங்கனாக்கா சனி பகவான் இருக்கிறார், ராகு பகவான் இருக்கிறார், சூரிய பகவான் இருக்கிறார், புதன் பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார். ஐந்து கிரகங்கள். சந்திரனும் அங்கே போய் சேர்ந்தும் போது ஆறு கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு ஏழில். அதுக்குண்டான நேரம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது இந்த மாதத்தில். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, நீங்கள் தொடங்கலாம். பெண்களால் ஆதாயம், பண வரவு, பெண்களால் பண வரவும், பெண்களால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. பெண்கள் என்று சொன்னால் நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கொள்ளலாம். மனைவி, தாய், தங்கை, உங்கள் பிள்ளைகள், இல்லை ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், இதில் யார் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆதாயமும் இருக்கிறது. பணம் யாருக்கும் கொடுத்துடாதீங்க, கேட்டாக்கா வராது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பகையை காசு கொடுத்து பகையாகிறது தான் மிச்சம். ஆகாது இருக்கும் பெண்கள், பெண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரன் அரசு வேலையில் உள்ள மாப்பிள்ளையாக வருது. அதே போல் ஆண் பிள்ளைகளுக்கு அரசு வேலையில் வேலை செய்கிற பெண்ணும் வசதியாக படித்த பெண்ணும் கண்டிப்பாக கிடைக்குது. திருமணம் கைகூடும். கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் திருமண உறவு கைகூடும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் கேது பகவான் இந்த மாதம் அமைந்திருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொல்லப்போனாக்கா எதுக்கு மேலே எது மேலே ஒரு ஆட்டம் நாட்டமே இருக்காது. அதை செய்யலாமா இதை செய்யலாமா, என்ன செய்யறது போல கம்முன்னு உட்காந்துடலாம் அப்படின்னு ஒரு மூலையில் முடக்கி உட்கார வச்ச மாதிரி ஆர்வத்தை தலையில் தட்டி உட்கார வச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஆர்வமே இல்லாமல் இருப்பீங்க. புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு குடும்பம் வேண்டாம் போக எங்கே கோயிலில் போய் சன்னியாசா போயிடலாம் அப்படின்னு தோணும். ஆன்மீகம் கோயிலில் போய் உட்காந்துக்கலாமா, ஆன்மீக பயணம், அதற்கு ஆட்டம் நாட்டம் தோணும். எங்கேயா போயிட்டு கோயில் கோயிலாக போய் சுற்றிட்டு வரலாம் அப்படின்ற எண்ணம் சிலருக்கு தோணும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளத்துக்கு சாதகமாக இருக்கிறது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எப்படி ஆரோக்கியத்தில் மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் இந்த மாதம் உங்களை முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கை மீன ராசியில் இருப்பது எழுபது சதவீதம் சாதகமாகவும் முப்பது சதவீதம் பாதகமாகவும் இருக்கிறது. ஏழாம் இடத்தில் இருந்து உங்களை ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை எல்லோரும் பார்க்கிறார்கள். நல்லவங்களும் பார்க்குறாங்க, கெட்டவங்களும் பார்க்குறாங்க உங்களை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தான் நல்லவங்களுடைய லாபம் அதிகமாக இருக்குது. கெட்டவங்களுடைய பார்வையால் பாதிப்பு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயமே உங்களுக்கு. இப்படி பார்க்கும்போது ஏழாம் இடத்து யார் யார் இருக்காங்கனாக்கா சனி பகவான் இருக்கிறார், ராகு பகவான் இருக்கிறார், சூரிய பகவான் இருக்கிறார், புதன் பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார். ஐந்து கிரகங்கள். சந்திரனும் அங்கே போய் சேர்ந்தும் போது ஆறு கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு ஏழில். அதனால் வந்து வயசானவங்களை நீங்கள் அப்பா இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கும் பாட்டி பாடு பாட்டியாக இருந்தாலும் சரி, வயசானவர்களை நீங்கள் கவனிக்க கவனிக்க இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் தொழிலாளர்களை நீங்கள் கவனிக்க கவனிக்க தொழில் வேலை செய்யும் தொழிலாளர்களை நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவு தொழில் உங்களுக்கு மேம்படும். தொழிலாளர் ஆதாயம் கிடைக்கும், தொழில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். அதுவும் பார்ட்னர்ஷிப் தொழில் இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை பார்ட்னர் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இன்னும் தொடங்கலாம். தொடங்கி இருக்கிறீங்களே, இன்னும் ஒன்று ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம். வெளி மாநிலம், வெளிநாடு, எந்த ஒரு நாளும் சரி, விரி உங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். பார்ட்னர்ஷிப் தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம். அதெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஆகவே வந்து உங்களுக்கு தொழில், அதாவது ஒரு மனைவி பேரில் தொழில் தொடங்கணுமா, பிள்ளைங்க பேரில் தொடங்கணுமா, அதுக்குண்டான நேரம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது இந்த மாதத்தில். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, நீங்கள் தொடங்கலாம். பெண்களால் ஆதாயம், பண வரவு, பெண்களால் பண வரவும், பெண்களால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. பெண்கள் என்று சொன்னால் நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கொள்ளலாம். மனைவி, தாய், தங்கை, உங்கள் பிள்ளைகள், இல்லை ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், இதில் யார் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆதாயமும் இருக்கிறது. பணம் யாருக்கும் கொடுத்துடாதீங்க, கேட்டாக்கா வராது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பகை காசு கொடுத்து பகையாகிறது தான் மிச்சம், அதனால் வராதிங்க. ஆனால் நாள்பட்ட பணம் காசு ஏதாவது பெண்டிங் இருந்தால் அது வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை ஒரு அரசாங்கத்தில் தடைப்பட்டு நிற்குதா பணம், ஒரு பென்ஷன் பணம் வராமல் இருக்கா, ஒரு அரியர் பணம் வராமல் இருக்கா, ஒரு வெளி இடத்துலேருந்து வர வேண்டிய காசு வராமல் இருக்கா, ஒரு லோன் போட்டு வராமல் நிற்குதா, இப்படி பாருங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தில் பண வரவு தைரியமாக தைரியமாக இருந்து கொண்டே இருக்கிறது. நண்பர்களால் ஒரு ஆதாயம் இருக்குது. தாய்மாமா அவர்களால் ஒரு ஆதாயம் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் வந்து யாரும் பகைத்து கொள்ளாமல் நண்பர்கள் மூலயமா பெரிய ஒரு ஆதாயத்தை உங்களுக்கு காட்டுறதுனால சிறப்பாக இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு அப்பா வந்து ஒரு சொத்து பிரித்து தர மாட்டேங்கிறாரா, கண்டிப்பாக அது இந்த மாதம் நடக்கும். பங்காளிங்களை வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்களா, அண்ணன் தம்பி ஒத்து வர மாட்டேங்கிறாங்களா, இந்த மாதம் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, சாதகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் பாகப்பிரிவினை சொத்து பிரித்து வைத்து கொள்ளலாம். அரசாங்கத்தை வேலை தேடுபவர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க வேலை கிடைக்கும். இல்லை பரீட்சை எழுதுறங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பாஸ் ஆகிவிடுங்க.
அரை மார்க் போச்சு, ஒரு மார்க்கில் போச்சு, அந்த ஃபீலிங்லாம் இருந்தவங்க இந்த மாதம் சக்ஸஸ் நூற்றி நூறு சதவீதம் வேலை உள்ளே போகிறீங்க. அரசு வேலை கன்ஃபார்மாக உறுதியாக இருக்குது. அரசு வேலை செய்பவர்களுக்கு கூட ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுக்கு சாதகமாக இருப்பார். பணிபுரிபவர்களுடன் உடன் இருந்த அந்த மனக்கசப்புலாம் விலகும். இடமாற்றம் கண்டிப்பாக வரும். சாதகம் உங்கள் உயர் அதிகாரி சாதகமாக இருப்பார். கணவன் மனைவி வேறு வேறு இடத்தில் வேலை செஞ்சு ஒரே இடத்துல வேலை ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், அதுவும் கண்டிப்பாக நடக்கும். கணவன் மனைவி ஒன்று சேரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். ரொம்ப நாளாக பிரிஞ்சுக்கிறீங்களா, இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. அம்மா வீட்டில் ரெண்டு மணி ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிறீங்களா, எங்கள் வீட்டுக்காரர் வரலையே கூட்டின்னு போக, எப்போ தான் வருவார் அப்படின்னா கண்டிப்பாக வருவார் இந்த மாதம். அதே போல் டைவர்ஸாக இருந்தால் கூட கேன்சல் பண்ணிவிட்டு ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. டைவர்ஸாக ஆனவங்க கூட வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவில் எடுத்துக்கணும், இந்த மாதம் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான சாதகம் நல்லா இருக்குது. அதனால் வந்து கன்னி ராசி அன்பர்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எந்த முயற்சி வேணால் எடுக்கலாம், சாதகமாக இருக்குது. ஆகாத இருக்கும் பெண்கள் பெண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரன் அரசு வேலையில் உள்ள மாப்பிள்ளையாக வருது. அதே போல் ஆண் பிள்ளைகளுக்கு அரசு வேலையில் வேலை செய்கிற பெண்ணும் வசதியாக படித்த பெண்ணும் கண்டிப்பாக கிடைக்குது. திருமணம் கைகூடும். கன்னிராசினியர்கள் இந்த மாதத்தில் திருமண உறவு கைகூடும். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ராசிக்கு எட்டில் சூரியன் பாஞ்சாந்தேதி பிறகு வர்றதுனால கொஞ்சம் சின்ன சின்ன உபாதைகள் பாதங்கள் அரசாங்கத்தாலே அப்பாவாலே அரசியல்வாதியால் வரும். அது போக போக சரியாகிவிடும். கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுத்து அப்புறம் சரி பண்ணிவிடுவார். ஆனால் தைரியமாக இருங்க. உங்களுடைய குரு பகவான் வந்து எந்த ஒரு பெரிய அளவு தொழிலில் பாதிப்பு தர மாட்டார். சின்ன சின்ன பாதிப்பை நிறுத்தி கொள்வார். அதனால் வந்து அதை பற்றி கவலையை விடுங்க. உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் பதினொன்றில் இருக்கிறார். ஒன்பது பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அதாவது யூனிஃபார்ம் போட்டு அரசு வேலை தேடுபவர்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அது சாதகமாக இருக்குது. யூனிஃபார்ம் போட்டால் போலீஸு, மிலிட்ரி, நேவி யார் யார் யூனிஃபார்ம் போகிறீங்களோ அவங்க அன்னைக்கு அனைவருக்குமே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தையும் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு வருமானத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அசால்ட்டு தைரியம், துணிச்சு போராடுறீங்க, தைரியமாக இறங்கி அடிச்சு அடிப்பீங்க தொழிலில். அந்தளவுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது. ஆகவே கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஒரு முறை குலதெய்வத்தை கோயிலுக்கு சென்று நாலு பேருக்கு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் குலதெய்வ அருள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.